அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஆடிப்பூரம் தேரோட்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. இந்த தேர் திருவிழாவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமள்சேரி தே கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாரம்பரியமாக தொன்று தொட்டு தேருக்கு தடிபோடும் உரிமையும் வடம்பிடித்தல் இழுத்தல் உரிமையும் தேருக்கு சேவலரித்து வழிபாடு செய்து அந்த தேரை முதலில் தொட்டு வணங்கி அந்த தேரை இழுக்கும் உரிமை ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமள்சேரி கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாரம்பரியமாக இது வந்து இந்த விழா வந்து முதல் மரியாதைகள் கொடுக்கப்பட்டு இந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் இந்த தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. Airavatham media சார்பாக சண்முகமல்லர்.